தமிழர் கறி மீட்டெடுக்க வேண்டிய பாரம்பரியம். பிரிட்டிஷ் காலனித்துவ காலத்தில் கொண்டு செல்லப்பட்டு இன்று பிரித்தானியாவில் நெருக்கடியொன்றில் சிக்கியுள்ள நம் கறி பாரம்பரியத்தை மீட்டெடுத்து காப்பாற்றி பெருமையுடன் கொண்டாடுவோம். தமிழர்களே, எங்கள் கறியின் வரலாற்றை மீட்டெடுக்கும் நேரம் இது. கறி பல்லாயிரம் ஆண்டுகளாக எம் தமிழ் பாரம்பரியத்தின் ஒரு அங்கமாக இருந்து வருகிறது. பிரிட்டனில் நிலவும் கறி நெருக்கடி, கறி கிரைசிஸ் என்பது அதனை மீட்டு காத்து அதன் பெருமையினை கொண்டாட வேண்டிய வரலாற்று கடமையை தமிழர்களாகிய எங்கள் கைகளில் தந்துள்ளது. கறி பிரிட்டிஷ் காலனியவாதிகளினதோ, அவர்கள் உருவாக்கிய இந்தியாவினதோ, இலங்கையினதோ அல்லது வேறு எந்த நாட்டிற்கோ உரியது அல்ல. தமிழ் கறி என்பது இந்த நாடுகளின் வரலாற்றுக்கு முந்தியது. 3,200 ஆண்டுகால உறுதிப்படுத்தப்பட்ட வரலாற்றை கொண்டது. பிரிட்டனின் கறி நெருக்கடி எமக்கான வாய்ப்பு. இப்பொழுது பிரித்தானியாவில் indiancurry என்ற பெயரில் காலனித்துவ காலத்தில் அறிமுகமான கறி உணவு நாட்டின் விருப்பத்துக்குரிய உணவு என்ற நிலையினை அடைய சந்தையை பங்கு கொள்ள பல வேறு நாடுகளில் இருந்து மீ டூ, நானும் கூட என்ற வகையில் பல கறி வகைகள் புகுந்து கொண்டன. அவ்வகையிலே Pakistan curry, Bangladeshi curry, Sri Lankan curry, Burmese curry, Nepalese curry, Japanese curry, Chinese curry, Malaysian curry, Thai green and red curry, Mauritian curry, South African curry, caribbeancurry, Vietnamese curry என அனைத்து நாடுகளின் பெயர்களிலும் கறி புகுந்து கொண்டது. மேலதிகமாக பிரிட்டிஷ் கறி என்றும் ஒரு வகை சேர்ந்து கொண்டது. நாம் உருவாக்கிய இந்தியா என்ற நாட்டினுள் நாமே கறியை அறிமுகப்படுத்தினோம் என்று அவர்கள் கதை சொன்னார்கள். அனைவருமே ஒரு படி மேலே சென்று தமதே உண்மையான பாரம்பரிய கறி என்று புகழ்ச்சி கூறத் தொடங்கினர். இதனால் உண்மையான கறி எது என்ற கேள்வியுடன் 5 பில்லியன் பவுண்ட்ஸ் மதிப்பிலான பிரிட்டிஷ் கறி சந்தை மிகப்பெரிய குழப்பத்தில் சிக்கியுள்ளது.
பல இந்திய உணவகங்கள் புறக்கணிக்கப்பட நிரந்தரமாக மூடப்பட வேண்டிய நிலை உருவாகியது. பிரிட்டிஷ் மீடியாக்கள், பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் இதனை கறி கிரைசிஸ் என வர்ணிக்கின்றன. பிரிட்டிஷ் அரசாங்கம் கூட இந்த நெருக்கடியை தீர்க்கும் முயல்வு ஒன்றில் ஈடுபட்டு வெற்றியடையவில்லை. இந்த சிக்கலுக்கான தீர்வு தமிழர்களாகிய எம் கையிலே உள்ளது என்பதை மறந்து விடாதீர்கள். தைப்பொங்கல் பண்டிகையானது புது அரிசியின் சமையலுடன் தொடங்கப்படும் ஒரு கறி வருடத்தின் தொடக்கம் என கருதப்படலாம் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள். இப்பொழுது இந்த பொங்கல் விழாவானது பிரிட்டிஷ் பிரதமரின் டவுனிங் ஸ்ட்ரீட் அலுவலகத்தில் கூட கொண்டாடப்படுகின்றது. தை மாதம் தமிழர்களின் பாரம்பரிய மாதம் என கிரேட்டர் லண்டன் அத்தாரிட்டி அறிவித்துள்ளது. இதுவே நமக்கான பொன்னான சந்தர்ப்பம். நாம் உலகுக்கு சொல்ல வேண்டியது ஒரே ஒரு விடயம்: கறி எமது பாரம்பரிய சொத்து. அது இன்றும் எம் மத்தியில் உள்ள ஒரு கலாச்சார உணவு பழக்க வழக்கம். அது வேறு எந்த நாட்டின் சொத்துமல்ல. இது தமிழ் மக்களின் இன்றும் தொடரும் ஒரு பண்டைய பாரம்பரியம். இப்பொழுது நாம் இதை செய்ய தவறினால் வரலாறு நம்மை ஒருபோதும் மன்னிக்காது. 500 ஆண்டுகள் பழமையான கரித்தூள் யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் உள்ள ஊர்காவற்றுறை கைட்ஸ் எனும் தீவில் உருவானது. 15ஆம் நூற்றாண்டில் இறுதியில் வந்த போர்த்துகேயர்கள் 16ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மன்னார் வளைகுடாவில் செழித்து வளர்ந்திருந்த முத்து வணிகத்தை கைப்பற்ற ஊர்காவற்றுறை, நெடுந்தீவு, மன்னார் உட்பட்ட பல தீவுகளை யாழ்ப்பாண ராஜ்யத்திலிருந்து கைப்பற்றி கொண்டனர். கரை மண்டலம் எனப்படும் தமிழக கரையோர பகுதிகளிலும் அவர்கள் தமது ட்ரேடிங் போஸ்ட் எனப்படும் வியாபார நிலையங்களை அமைத்துக் கொண்டார்கள். இந்த தீவுகளில் அவர்களால் மிளகாயும் தென் அமெரிக்க மரக்கறிகளும் தமிழர்களுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டன. அதே காலப்பகுதியில் கறி, மிளகு தண்ணி, கஞ்சி, பப்படம், ரசம், மாங்காய் ஆகிய தமிழ் சொற்கள், மொத்தமாக 12 தமிழ் சொற்கள் போர்த்துகேய மொழி வழியாக ஐரோப்பாவுக்கும் குறிப்பாக ஆங்கில மொழியினுள்ளும் நுழைந்தன.
அதே கைட்ஸ் தீவில்தான் உருவானது உலகின் முதல் தமிழ் போர்த்துகீசிய கறித்தூள். தமிழரின் கறி மிளகு பாரம்பரியத்திலிருந்து மிளகாய் பாரம்பரியத்துக்கு மாறிய வரலாற்றின் முக்கிய நிகழ்வு இந்த காலப்பகுதியில் தான் நிகழ்ந்தது. மிளகாய்க்கு முந்திய காலம் ப்ரீ சில்லி எரா, மிளகாய்க்கு பிந்திய காலம் போஸ்ட் சில்லி எரா என தமிழர்களின் கறி வரலாறு ரெண்டாக பிரிந்ததும் இதே காலப்பகுதியில் தான். ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி 17ஆம் நூற்றாண்டில் தான் உருவானது. அதாவது போர்த்துகேயர், பின்னர் டச்சுக்காரர்கள், அதன் பின் இறுதியாகவே பிரிட்டிஷ்காரர்கள் வந்தார்கள். இடையே டேனிஷ்காரர்களும் பிரெஞ்சுக்காரர்களும் வந்ததையும் இங்கே குறிப்பிட்டாக வேண்டும். தமிழர்களின் இந்த பாரம்பரியம் மிக்க முன்னர் ஒருபோதும் சொல்லப்படாத பெரும் வரலாற்றை சொல்லும் எனது புத்தகம் இந்த கைட்ஸ் ஊர்காவற்றுறை தீவில் பிறந்து வளர்ந்த எனது பின்புலம் அனைத்தும் சேர்ந்து மொரிசன் போன்ற முக்கிய சில்லறை அங்காடிகளுடன், சூப்பர் மார்க்கெட்டுகளுடன் உரையாடலை துவக்க வழிவகுத்துள்ளது. ஊர்காவற்றுறை, அதாவது கைட்ஸ் தீவின் 500 வருட பாரம்பரியத்துடன் கூடிய உலகின் முதலாவது தமிழ் போர்த்துகீசிய கறித்தூளை மொரிசன் விற்பனைக்காக பரிசீலிக்கின்றது. இது துவக்க நிலையில் உள்ளது. உங்கள் பேராதரவு இதனை மெய்ப்பிக்கச் செய்யும். நெடுந்தீவின் காட்டுக் குதிரைகள் உங்கள் கருணைக்குரிய பங்களிப்பு. நெடுந்தீவின் காட்டுக் குதிரைகள் பற்றி கேள்விப்பட்டிருப்பீர்கள். பிரிட்டிஷ் காலனித்துவவாதிகளினால் மோட்டார் கார்கள் வந்த பின்னர் இனி பயனில்லை என நன்றி கெட்ட விதமாக லாயத்திலிருந்து அடித்து விரட்டப்பட்ட குதிரைகளின் வாரிசுகளே அவை. காலனித்துவத்தின் எச்சமாக இன்றும் வாழும் உயிர்கள் அவை. இந்த கறித்தூள் விற்பனையின் ஒரு பகுதியை தவிக்கும் அந்த குதிரைகளின் நலனுக்காக பயன்படுத்த இருப்பதையும் பெருமையுடன் தெரிவிக்கின்றேன். இது ஒரு வணிக முயற்சி மட்டுமல்ல, தமிழர்களின் உணவு பாரம்பரியத்தை மீட்டெடுக்கும் இயக்கம். உங்கள் பங்களிப்பு இதை உலகளவில் கொண்டு செல்லும். நண்பர்களே, பிரிட்டிஷ் பிரதமர் அலுவலகம் வரை எமது பொங்கல் திருவிழாவை கொண்டு சென்று விட்டோம். முதலாவது தமிழ் பாராளுமன்ற உறுப்பினரையும் வெஸ்ட் மினிஸ்டர் பேலஸுக்கு அனுப்பிவிட்டோம். எம்மால் இந்த கறியை மீட்டெடுக்க முடியும். 5 பில்லியன் பவுண்ட் பெறுமதியான கறிச்சந்தை கறி யாருடையது என்ற கேள்வியுடன் நெருக்கடியில் இருக்கின்றது. நாம் எழுந்து நின்று கறி பாரம்பரியமாக 3,200 வருடங்களுக்கு மேலாக எம்முடையது. தமிழர்களாகிய எங்களை தேடி நாடித்தான் ஐரோப்பியர்கள் அனைவரும் வந்தார்கள். போர்த்துகேயர்கள் தொடங்கி டச்சுக்காரர்கள், டேனிஷ்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், பிரிட்டிஷ்காரர்கள் அனைவருமே கறியை, வாசனை திரவியங்களை தேடி வந்து கறி மண்டலத்தில் தமது வியாபார முகமைகளை அமைத்துக் கொண்டார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அடுத்த வீடியோவில் எவ்வாறு உங்கள் பங்களிப்பு அமையலாம் எனும் விவரங்களை தருவேன். இந்த வீடியோ சேனல் பிளேலிஸ்டை பார்த்தீர்களானால் ஆங்கிலத்திலும் பிரெஞ்சு மொழியிலும் நான் வெளியிட்டுள்ள பல வீடியோக்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த புத்தகத்தை வெளியிடுவதற்காக நான் செய்த ஆய்வின் மூலம் பல விடயங்கள், பெரும்பாலும் நீங்கள் தெரிந்திருக்காத பல விடயங்கள் எனக்கு தெரிந்தன, புரிந்தன. அவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆகவே இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பல விவரங்களை நான் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். முடிவாக ஒரு நினைவூட்டல். கறி 3,200 வருடங்களை கடந்த தமிழரின் பாரம்பரியம். அதை indiancurry எனும் 200 வருடத்துக்கும் குறைவான பிரித்தானிய காலனித்துவ கற்பனைக்கு சுருக்க முடியாது. இப்பொழுது தகவல் யுகத்தில் கறி பாரம்பரியம் குறித்த மக்களின் கேள்விகளுக்கு பதில் அளிக்க முடியாமல் அதை வெறும் வியாபார நோக்கத்துக்காக எடுத்துக்கொண்டவர்கள் கைவிட்டு செல்லும் நிலையில் தமிழர்களே நமக்கே நம்முடன் பின்னி பிணைந்த அந்த கறி வரலாற்றிற்கான பதிலை சொல்லும் வாய்ப்பு இருக்கிறது. கறி அது அனாதை அல்ல. இது பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையான தமிழரின் பாரம்பரிய சொத்து என்பதை நினைவில் கொள்வோம். கறியின் கதை நம் கதை. உரிமையுடன் அதை கொண்டாடுவோம்.